மாண்புமிகு உறுப்பினர் வேல்முருகன் எல்லாம் சொல்லிட்டாங்க, சுருக்கமா மற்றவங்க எல்லாம் பேசுங்க, முடிந்த அளவு சுருக்கமா.
சாரி.
அது அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படுது, அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படுது, நீக்கப்படுது.
ஒரே பாயிண்ட்.
ER ஈஸ்வரன் பேசுங்க.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ER ஈஸ்வரன்.
ஒரே நிமிஷம் பேரவைத் தலைவர், ஒரு செகண்ட். என் பக்க சீட் அவர்கள் சண்டைக்கெல்லாம் போல.
ஈஸ்வரன்.
ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம் மைக் கொடுங்க பேரவைத் தலைவர். பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே.
சதாசிவம், நீங்க கொடுக்க சொல்றீங்களா வேல்முருகனுக்கு? வேல்முருகன் வெளியில இருக்கிய, பேசுப்பா, ஒரு நிமிஷத்துல முடியும்.
ஒரு நிமிஷம். பேரவைத் தலைவர் அவர்களே, நான் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியேறி இருந்தாலும் அந்த கட்சியின் இணை பொதுச் செயலாளராக, கொறடாவாக, இரண்டாம் கட்ட தலைவராக பணியாற்றிய போதும் நான் சாதி ரீதியான கட்சியை தொடங்கவில்லை. உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கும் இந்த மண்ணில் வாழ்ந்த 7 கோடி மக்களுக்குமாக தமிழக வாழ்வுரிமை கட்சி என்கிற கட்சி பொது கட்சி தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்டு நான் தேர்தல் களத்தில் இருக்கிறேன். ஆனால் ஒரு சாதிய வட்டத்துக்குள் என்னை சுருக்கி பார்ப்பதை நான் ஏற்க